சுற்றுலா வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 15 மிக முக்கியமான கட்டளை சட்டங்களை நடைமுறைப்படுத்த ஏற்பாடு. சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். கணவன் வெளிநாட்டில், மனைவி மர்மமான முறையில் கொலை, குழப்பத்தில் போலீசார். இலங்கையில் பலர் வேலை இழக்கும் அபாயம். வவுனியாவில் அதிகரிக்கும் போதைப்பொருள் விற்பனை, போலீசார் அசம் வந்த போக்கு. வங்கிகளில் கணக்கு வைத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். சுற்றுலாத்துறைக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு நேற்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டின் இரண்டாவது இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறையின்படி இலங்கைக்கான மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா மற்றும் காணி அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனையின் பிரகாரம் 250 சிறிய பேருந்துகள் மற்றும் 75 வேன்களை சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்வதற்கு கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்ட ஒழுங்குமுறைகளை நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கு நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறைகள் மற்றும் மேற்படி சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட தரப்படுத்தல் மற்றும் தர கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறைகள் பாராளுமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவது தொடர்பில் நாளாந்த முறைப்பாடுகள் கிடைக்க வருவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் உதயகுமார அமரசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த நாட்டில் குழந்தைகளை தொழிலாளர்களாக பயன்படுத்துவது மிகவும் குறைந்த அளவில் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சட்டப்படி 16 வயதிற்குட்பட்ட எவரையும் பணியில் அமர்த்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளை கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பாக கடந்த ஆண்டு 186 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவ்வருடத்தின் முதல் 5 மாதங்களில் சிறுவர்களை கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பில் 56 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முறைப்பாடுகள் அனைத்தையும் தொழிலாளர் துறைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழந்தை தொழிலாளர்கள் மற்றும் சிறுவர் உரிமை மீறல் குறித்து 24 மணி நேர தொலைபேசி எண்ணான 1929க்கு முறைப்பாடு செய்யலாம் என்று தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் மேலும் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் சில வாரங்களில் சுமார் 15 மிக முக்கியமான கட்டளை சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடந்த 18 மாதங்களில் சுமார் 75 புதிய சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு நாட்டுக்கு தேவையான அடிப்படை மாற்றங்களை செய்ய முடிந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இந்த காலகட்டத்தில் நமது நாட்டின் நீதித்துறையில் நீதி நிர்வாகம் தொடர்பாக மிகப்பெரிய சட்ட சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட காலமாக அறிமுகப்படுத்தலாம். கடந்த 18 மாதங்களில் சுமார் 75 புதிய சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளன. அது நாட்டிற்கு தேவையான அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த உதவும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காதி நீதிமன்றம் தொடர்பாக இதுவரை பல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அதன்படி 2 மாற்றங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் வழங்கப்படும் தீர்ப்புகள் தொடர்பான வெளிநாட்டு தீர்ப்புகளை செயற்படுத்துவதற்கான வரைவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த சில வாரங்களில் சுமார் 15 மிக முக்கியமான அரசாணைகளை நிறைவேற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. குற்றவியல் நடைமுறை சட்டத்திலும் பல திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. நாங்கள் சமீபத்தில் நிறைவேற்றிய நீர் அறிவியல் சட்டத்தை அடுத்த ஆண்டு நடைமுறைப்படுத்தலாம் என்றார். சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படும் என தேசிய விவசாய சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இந்த பருவத்தில் கீரி சம்பா, சம்பா பயிரிட்டுள்ள விவசாயிகள் மூலம் தரமான அரிசியை பெறுவதற்கான வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாடு காரணமாக ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியின் விலை 320 ரூபாவை தாண்டியுள்ளது. இதற்கு மேலதிகமாக சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடும் தற்போதைய சூழ்நிலையில் அதிகரித்துள்ளது. நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்களை பயன்படுத்தி அரிசி உற்பத்தி செய்ய இயலாது என்றும் அதற்கு சில வழிமுறைகளை கையாண்டு திட்டத்தை செயற்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். கடந்த காலங்களில் கீரி சம்பா, சம்பா அரிசியை உணவகங்கள், உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களில் அதிகளவில் பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது சாமானியர்களும் இந்த அரிசி வகைகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு நாட்டில் பெரும் கிராக்கி நிலவுவதுடன் தற்போதுள்ள தேவையை பூர்த்தி செய்வதற்கான வேலை திட்டம் நாட்டில் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹொரண பிரதேசத்தில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரிகள் இருவர் தங்கியிருந்த வீட்டிற்கு நேற்று முன்தினம் அதிகாலையில் கருப்பு ஆடை அணிந்து முகத்தை மூடியவாறு நுழைந்த இனந்தெரியாத இருவர் படுக்கையில் இருந்த பெண்ணொருவரை கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்துள்ளதாக ஹொரண தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரண மேவனபலன ஸ்ரில்டன் தோட்டத்தின் உதகந்த பகுதியைச் சேர்ந்த ரமணி சகுந்தலா என்ற 58 வயதுடைய பெண்ணே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் பங்களாதேஷ் நாட்டு பிரஜை ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவர் சில காலங்களாக தனது தங்கையுடன் இந்த வீட்டில் வசித்து வருவதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இங்கிரிய ஹல்வத்துர பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தாயான இளைய சகோதரியும் கடந்த 3 வாரங்களுக்கு முன்னர் இந்த வீட்டில் தங்க வந்திருந்த நிலையில் நேற்று இருவரும் கதவுகளை மூடிக்கொண்டு உறங்க சென்றதாக சகோதரியின் வாக்குமூலத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் வீட்டின் அறையொன்றிலும் அவரது சகோதரி சமையலறைக்கு அருகிலுள்ள அறையொன்றிலும் உறங்க சென்றுள்ளனர். நள்ளிரவு 1:30 முதல் 1:45 மணிக்குள் வீட்டினுள் புகுந்த மர்ம நபர்கள் இருவரும் தங்கையின் கை கால்களை கட்டி வாயில் துணியை திணித்துவிட்டு பக்கத்து அறைக்கு சென்று அக்காவை கொன்றுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த தங்கப் பொருட்கள் அதே நிலையில் இருந்த போதிலும் கொலையாளிகள் வீட்டின் அலுமாரியை வெளியே இழுத்து தங்கப் பொருட்களையும் பணத்தையும் எடுத்து சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் வீட்டிற்குள் நுழைந்த விதம் சந்தேகத்திற்குரியதாக இருப்பதாகவும் கதவு அல்லது ஜன்னல் எதுவும் சேதமடையவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு வகை லைட்டர் காரணமாக நாட்டில் உள்ள தீப்பெட்டி நிறுவனங்கள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக நிறுவன உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரம் குறைந்த லைட்டர்களை மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்வதனால் இலங்கையில் எஞ்சியுள்ள 4 தீப்பெட்டி உற்பத்தி தொழிற்சாலைகளும் மூடப்படும் அபாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் இருந்து மொத்தமாக இறக்குமதி செய்யப்படும் பிளாஸ்டிக் லைட்டர்களில் எரிவாயு மூலம் தீப்பிடித்து எரிவாயு தீர்ந்தவுடன் தூக்கி எறிவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது கண்டி பல்லேகல இலங்கை முதலீட்டு வலயத்தில் பரந்து விரிந்து கிடக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் இலகுவான வர்த்தகம் நாட்டில் பரவி வருவதால் பலர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளது. எனவே இளைஞர்கள் மற்றும் பெண்களின் தொழில்துறையை பாதுகாக்குமாறு நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியாவில் மாவா எனப்படும் போதை கலந்த பாக்கு விற்பனை அதிகரித்து வருவதாக பலரும் சுட்டிக்காட்டி வருகின்றனர். எனினும் இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வவுனியா பூந்தோட்டம் வீதியில் தென்னந்தோட்டடி மற்றும் பூந்தோட்டம் சாந்தி, கற்குழி, தேக்கவத்தை உட்பட வவுனியா நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறான மாவா எனப்படும் போதை கலந்த பாக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் குறித்த பகுதிகளில் இளைஞர் குழுக்கள் அதிகளவில் கூடி நின்று குறித்த போதை பாக்கினை கொள்வனவு செய்து உண்பதை அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் 107 என்கின்ற போதை ஒழிப்பு தொடர்பான யுக்திய நடவடிக்கைக்கான இலக்கங்கள் அறிவிக்கப்பட்ட போதிலும் போலீசார் இவ்வாறான விடயங்களை கண்டும் காணாது இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் வங்கியில் பணிபுரியும் சந்தேக நபர்கள் பலரை கைது செய்வதற்கான விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் நிலையான வைப்புகளில் பாரியளவில் மோசடி செய்தமை தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மக்கள் வங்கியின் பிரதான கிளையினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டிற்கு அமைய வங்கியின் புறக்கோட்டை கிளையின் கடன் அதிகாரியான பொரலசுகம பிரதேசத்தைச் சேர்ந்த சத்துபமா தர்ஷினி ரத்நாயக்க என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் வங்கியின் கணக்கு வைத்திருப்பவரின் நிலையான வைப்பு கணக்கில் 63 லட்சம் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வங்கியின் பிரதான கிளையினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது கணவரின் தாய் மற்றும் நெருங்கிய உறவினர்களின் பெயரில் போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களின் நிலையான வைப்பு தொகையில் பணத்தை ஏமாற்றியுள்ளார். சந்தேக நபர் வர்த்தக வங்கியின் கடன் நுழைவு தரவு அமைப்பில் போலியான ஆவணங்களை வைத்து மோசடி செய்துள்ளதாகவும் நீதிமன்றத்திற்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.